இதில் இன்னும் பெரிய ஹைலைட் ஒன்று சொல்லுவா, கட்டத்துறைன்னு வந்தார் தெரியுமா வின்னர் படத்தில் Riyaz khan, அவர் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி என்னை ஃபோனில் கூப்பிட்டார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட Riyaz கான்ட்ட இதை பற்றி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து கேட்குறாங்க. mohan laal இருக்கார், ஜெயராம் இருக்கார், sureshgopi இருக்கார், முன்னணி நடிகர்கள் சொல்கிறேன். கேரளா நடிகர் சங்க பொதுச் செயலாளர் சித்திக் அவர் என்ன செய்ய ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டார். உடனடியாக ஹேமா அறிக்கை மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அச்சா பூச்சா ரொம்ப அநியாயம் நடந்திருக்கு கேரளாவில், நடிகைகளை பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு. டக்குன்னு ரேவதி சம்பத்துன்னு ஒரு நடிகை டக்குன்னு சித்திக்கு மேலேயே புகார் கொடுத்துட்டு, நான் 12வது படிக்கிறதுலேருந்து என்னை பாலியல் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு இவர், அப்போக்கு எப்போ என்ன ஃபோன் மூலியமாகவும் நேரடியாகவும் என்னை தொந்தரவு பண்ணுறாரு, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாரு சித்திக்கணுன்னு, எதிராக அது நமக்கே வம்பா போச்சுன்னு சொல்லி சித்திக்கு பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இங்கே எதுக்கு வம்பு நம்ம பக்கம் திரும்பிச்சு அப்படின்னு சொல்லி. இதில் இடையில பார்த்தீங்கன்னா பெங்காலி நடிகை ஷீலகா மித்ரா அப்படிங்கிறவங்க ரஞ்சித்துங்கிற மலையாள இயக்குனர் மீது ஒரு புகார் கொடுக்குறாங்க. அவரும் வந்து என்ன அகாடமின்னா மலையாள நடிகர் சங்க அகாடமியில் ஒரு பொறுப்பில் இருக்கார். பாவனா கிட்னாப் பண்ணி பாலியல் அபியூஸுக்கு அனுப்ப என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இந்த கேரளா அரசு? ஒன்றுமே இல்லையே. ஹேமா அறிக்கை வெளில வந்தோன்னா எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஒரு வாரத்தில் எத்தனை புகார் வருதுன்னு மட்டும், யார் யார் மேலே வருதுன்னு.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருந்தோம், ஹேமா அறிக்கை வந்து ஒரு பெரிய பீதியை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை வந்து RTI மூலயமா ஒரு சில தகவல் பெறப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒரு சில நடிகைகளும் முன் வந்து இவங்களாம் என்ன அபியூஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் என்ன கிட்ட கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதில் வெளிப்படையாக பேரே சொல்லியிருக்காங்க. இது யாராவது சொல்லியிருக்காங்க, இதோட நிலவரம் என்ன சார்?
இல்லை, இது ஹேமா அறிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2020ஆம் ஆண்டே இது வந்து கம்ப்ளீட் ஆனது. ஓய்வு பெற்ற நீதிபதி, முன்னாள் நீதிபதி அவங்களோட கமிஷன் வந்து 2020லேயே கம்ப்ளீட் ஆனது. வெளிவராமல் இத்தனை வருஷம் பாதுகாத்துருந்துருக்காங்க. இது அரசாங்கம், கேரளா அரசாங்கம். அதை ஒருத்தவங்க RTIயில் போட்டு தான் இது வெளியிலே வந்துச்சு. இந்த
இல்லை அரசாங்கம் பாதுகாத்திருக்கா ஒரு அரசியலுக்காக இது வெளிவராமல் இருந்ததுதான்.
அரசியல் காரணங்கள் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லா ஸ்டேட்லேயும் இப்போ வந்து சினிமா பயங்கர ஆதிக்கத்துக்கு போயிட்டு, ஏன்னா அதிகாரத்துக்கு வரணுங்கிற ஐடியாலஜியே சினிமாக்காரவங்களுக்கு வந்துட்டு எல்லா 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 ஸ்டேட்லேயுமே சொல்கிறேன். இப்போ கூட sureshgopi கூட MP ஆகியிருக்காரு. எல்லா ஸ்டேட்லேயுமே இப்போ அந்த சினிமா கம் அரசியலுங்கிறத விட்டு சினிமாக்காரவங்க நிறையா பேர் மாட்டியிருந்தோம். ஹேமா அறிக்கையில் நிறையா பேர் சினிமா நடிகர்கள் மாட்டியிருக்காங்க, இயக்குநர்கள் மாட்டியிருக்காங்க. கேரளா நடிகர் சங்க பொதுச் செயலாளர் சித்திக் அவர் என்ன செய்ய ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டார். உடனடியாக ஹேமா அறிக்கை மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அச்சா பூச்சா ரொம்ப அநியாயம் நடந்திருக்கு கேரளாவில், நடிகைகளை பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு. டக்குன்னு ரேவதி சம்பத்துன்னு ஒரு நடிகை டக்குன்னு சித்திக்கு மேலேயே புகார் கொடுத்துட்டு, நான் 12வது படிக்கிறதுலேருந்து என்னை பாலியல் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காரு இவர், அப்போக்கு எப்போ என்ன ஃபோன் மூலியமாகவும் நேரடியாகவும் என்னை தொந்தரவு பண்ணுறாரு, இன்றைக்கி வரைக்கும் எனக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாரு சித்திக்கணுன்னு, எதிராக அது நமக்கே வம்பா போச்சுன்னு சொல்லி சித்திக்கு பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இங்கே எதுக்கு வம்பு நம்ம பக்கம் திரும்பிச்சு அப்படின்னு சொல்லி.
இது ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த Revathi Sampath அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால், எனக்கு பாதுகாப்பு இல்லை, பேக்ரவுண்ட் இல்லை, எனக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் முழு ஆவணங்களையும் முழு ஆதாரங்களையும் நான் வெளியிட தயார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவன் இப்போ அவங்க எதிர்த்து நிற்கிறாள்லாம் பெரிய ஆள், சித்திக்கெல்லாம் ரொம்ப வெயிட்டான ஆள் கேரளாவில். அவங்கள எதிர்த்து நான் நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, நாளைக்கு என்ன அப்படிங்கிறதுட்டு அந்த அம்மா அந்த அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க, நான் வந்து கண்டிப்பாக எல்லா அறிக்கையும் எல்லா ஆதாரங்களையும் ப்ரெஸ் முன்னாடியும் நீதிமன்றம் மூலியம் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் இடையில பார்த்தீங்கன்னா பெங்காலி நடிகை ஷீலகா மித்ரா அப்படிங்கிறவங்க ரஞ்சித்துங்கிற மலையாள இயக்குனர் மீது ஒரு புகார் கொடுக்குறாங்க. அவரும் வந்து என்ன அகாடமின்னா மலையாள நடிகர் சங்க அகாடமியில் ஒரு பொறுப்பில் இருக்கார். அவரும் ராஜினாமா பண்ணிட்டார், அவரும் பதவி வேண்டான்ட்டார். இவங்க அந்த பெங்காலி நடிகை தொடர்ந்து நிறைய பேர் மேலே மட்டும் இல்லை, இன்னும் 2-3 பேர் மேலேயும் அவங்க புகார் கொடுக்குறாங்க, செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணியிருக்காங்க இவங்க அப்படின்னு. நடிகர் டோமினோஸ் தாமஸ் அப்படிங்கிறவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் ராஜினாமா பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம், ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு விசாரணை டிரான்ஸ்பரன்சியாக பண்ண முடியும். உங்கள்கிட்ட ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு உங்கள் மேலே விசாரணை நடத்தினா மற்ற நடிகர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல உங்களை காவந்து பண்ணுறதுக்கு. அதனால் இவங்க ராஜினாமா பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். எல்லாருமே பிருத்திவிராஜ் நிறையா பேர் குரல் கொடுத்துருக்காங்க இந்த விஷயங்களுக்கு, இது மாதிரியெல்லாம் அப்யூஸ் நடந்திருக்குன்னு என்னமோ. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது ஹேமா அறிக்கை வந்து ஆர்டிஐ மூலயமா வந்து, ஆனால் முறை தவறானது. 2020 அவங்க ரெடியான அறிக்கை இப்போ ஒருத்தவங்க ஆர்டிஐ போட்டு வாங்கியிருக்காங்க. இந்த நடிகர்கள்லாம் என்னமோ இன்றைக்கி தான் எங்களுக்கெல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசுகிறது இன்னும் வேடிக்கையாக இருக்குது. தெரியாதானே இவ்வளோ நாள் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குங்கிறது இருக்குது. ஆனால் முதல்ல kerala government அதை பற்றி என்ன சொன்னுச்சுன்னா, போதிய ஆதாரம்லாம் இல்லை, நடவடிக்கைலாம் எடுக்கிறதுக்கு ஒன்றும் ஆதாரம் இல்லைன்னு தான் kerala government அறிக்கை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பொதுமக்களோட அழுத்தம், சமூக வலைதளத்தோடைய அழுத்தம், சமூக வலைதளம் is a powerful media, சமூக வலைதளத்தோட அழுத்தம், பொதுமக்களோட அழுத்தம் மற்றும் நடிகைகள் இப்போ Revathi Sampath, இப்போ அந்த பெங்காலி நடிகை மாதிரி இன்னும் சில பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குரல் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா அவர் வழி இல்லாமல் கேரளா அரசு அந்த ஐஜி கூப்பிட்டு ஒரு 7 பேர் கொண்ட குழு ஒன்று அமைச்சு இந்த வழக்கை விசாரிக்க சொல்லியிருக்காங்க. நடிகை மினு முனீர் அப்படிங்கிறவங்க வந்து கேரளாவில் செக்ஸுவல் டார்ச்சர் தாங்க முடியாமையே தமிழ்நாட்டுக்கே ஷிஃப்ட் ஆகிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்துங்க எவ்வளோ கொடுமை இருந்திருக்குன்னு, வாழவே விடாமல் டார்ச்சர் பண்ணுறது.
இல்லை, அவங்க யாரால பாதிக்கப்பட்டாங்க? ஏதாவது ஒருத்தரா இல்லை எத்தனை பேர்?
அவங்க பெரிய லிஸ்ட்டே ஒரு கேரளாவில் ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க, பார்த்து சொல்லிடட்டுமா? ஜெய்சூர்யா, முகேஷ், மணியன் பிள்ளைராஜ், இடைவேளை பாபு, சந்திரசேகரன், பாபுராஜ், துளசிதாஸ் அப்படிங்கிற டைரக்டர், இவ்வளோ பேர் மேலே ஒரு புகார் இருக்குது. இது கம்மி, நான் சொல்கிற லிஸ்ட்டு, இது இப்போதைக்கு வெளியிட்டிருக்க லிஸ்ட்டு. இது
இப்போ 3 நடிகை தான் முன் வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயே இந்த லிஸ்ட்டு.
வந்திருக்காங்க, இது கம்மி. 3 நடிகையிலே இப்போ 30 பேர் வந்திருக்கிறாங்க,
இன்னும் லீடிங் ரோல் நடிக்கிற heroin லாம் இன்னும் வரல.
வரல பாதி பேர் வரமாட்டாங்கங்கிறது என்னோட கருத்து.
வந்தாங்கன்னா
ஆனால் ஹேமா கமிஷனுடைய அறிக்கையை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், வேறு வழி இல்லை. அரசாங்கத்துக்கு வேறு நிலை. இப்போ தான் wayanadu லேருந்து தப்பிச்சு கிப்பிச்சு வெளில வந்தாங்க. இதுக்கு அடுத்து இது இப்போ இதில் மாட்டிக்கிட்டு இதில் ஏன்னா நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தாகணும். இது ரொம்ப தப்பு. இது not only Kerala industry, நான் சொல்லுவேன் தமிழ் இண்டஸ்ட்ரியிலே இருக்குங்கிறது என்னோட கருத்து. இல்லைன்னு மறுக்க முடியுமா? நான் ஒரு வழக்கறிஞராக, ஒரு சொசைட்டியோட இன்ட்ரெஸ்டராக, சமூக ஆர்வலராக இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக தமிழ் சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுங்கிறது இல்லையா? இருக்குது. நடிகைகள் இப்போ திரையிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி shakila போன்ற அவங்கெல்லாம் வந்து தொலைக்காட்சியில் சேனலே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா யார் யார் கூப்பிட்டா என்னென்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் அந்த பிரச்சனை இருக்குது, எல்லா இண்டஸ்ட்ரியிலேருந்து பிரச்சனை இருக்குங்க பாலியல் அபியூஸுங்கிறது. இவங்களும் வாய்ப்புகள் அன்னைக்கு கூட இப்போ ஒரு நடிகை வந்துட்டு இதில் கமிஷனரில் போய் புகார் கொடுத்தாங்க. இந்த மாதிரி என்னை கூப்பிட்டாலும் அன்னைக்கே நான் செருப்பை கழட்டி அடிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லி புகார் கொடுத்தாங்க. ரைட், வெல், நீங்கள் ஒரு வேலை, சினிமா நடிக்கிறதுங்கிறது ஒரு வேலை, இப்போ நீங்கள் ஆங்கர் பார்க்குறது ஒரு வேலை, ஒரு வேலைக்கு சம்பளம் கொடுக்க போகிறாங்க. அதேமாரி எப்படி அந்த பாலியல் அப்யூஸ் பண்ணுறதுக்கான அந்த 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 மொராலிட்டி எங்கேருந்து உருவாகுதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த படத்துக்கு நான் கமிட் ஆகிறேன், அக்ரிமெண்ட் போடுறேன், என்னை நடிக்க வைக்கிறீங்க, சம்பளம் தர்றீங்க, நான் வாங்கிட்டு போயிடுறேன், அவ்வளோதானே. அதுக்கு அப்புறம் எப்படி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுங்கிறது எப்படி உள்ளே வருது? இவங்களோட தன்னோட தேவைகளுக்கு அவங்களும் பயன்படுத்துகிறாங்க, இவங்களும் வேறு வழி இல்லாமல் இணங்கி போகிற ஒரு சூழ்நிலை உருவாகுது. அட்ஜஸ்ட்மெண்ட்ஸில் வந்து அதில் அந்த ஹேமா அறிக்கையில் இருக்குது, இந்த இதுக்கு இணங்கி போகலைன்னா திரையில் வாய்ப்பே இல்லாமல் பண்ணிடுவாங்களாம், உங்களுக்கு சான்ஸே இருக்காது. அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் உருவாகிருக்கு. அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம் தானே. அதை காட்டி பயமுறுத்துறது.
எங்கே போனாலுமே வாய்ப்பு கிடையாது.
எங்கே போனாலும் வாய்ப்பு கிடையாது. தமிழ் இண்டஸ்ட்ரியும் கேரளா இண்டஸ்ட்ரியும் ஒன்றா பின்னி பிணைஞ்சு தான் இருக்குது. முடியலாம் பாம்பேலேருந்து அவ்வளோ கதாநாயகிகள் வருவாங்க தமிழுக்கு. இப்போல்லாம் பாம்பேலேருந்து கதாநாயகி கிடையாது தமிழ்நாட்டுக்கு, பூரா கேரளா பிகர் தான் கொண்டாந்து இறக்குறாங்க உள்ள. தமிழ்நாட்டில் என்னமோ பொண்ணுங்களே இல்லாத மாதிரி ஃபுல்லாக கேரளாவில் தான் வர்றாங்க. ஏன் தமிழ்நாட்டோட முன்னணி நட்சத்திரம் நயன்தாராவே கேரளின் தான்.
இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பவனா வந்து கிட்னாப் பண்ணி ஒரு பாலியல் அபியூஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அப்போ கூட எந்த நடிகை வந்து வாலண்டரியாக இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லலை. ஆனால் இப்போ சொல்கிறதுக்கான காரணம்
இப்போ சொல்கிறது ஹேமா அறிக்கை வெளில வந்துட்டு பாவனா கிட்னாப் பண்ணி பாலியல் அபியூஸுக்கானப்ப என்ன நடவடிக்கை எடுத்துட்டு அந்த கேரளா அரசு? ஒன்றுமே இல்லையே. ஹேமா அறிக்கை வெளில வந்தோன்னா எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஒரு வாரத்தில் எத்தனை புகார் வருதுன்னு மட்டும், யார் யார் மேலே வருதுன்னு. இவங்களாம் உடனடியாக கேஸ் அரெஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். அந்த வீடியோவில் பேசுகிற Revathi Sampath கூட ஸ்டேட்மெண்ட் வாங்கணும், கம்ப்ளைண்ட் வாங்கணும், அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும்ல.
இல்லை, தொந்தரவு கொடுக்கப்பட்டதுன்னு தான் சொல்கிறாங்க. மின்னு முனிவர் அப்படி தான் இவங்களால ஸ்பாட்லேயே என்ன வந்து பாலியல் ரீதியில் துன்புறுத்துறாங்க, வார்த்தைகளால் பேசுவாங்க அப்படின்ட்டு. ஸோ வெறும் டாக் மட்டும் தான் இருக்குமா, இல்லை அப்ரோச்சிங்கே தாண்டி ஏதாவது இருந்திருக்குமா?
டாக்குமே அபியூஸ் தான்.
அதான் பேச்சு மட்டும்தான் இருந்திருக்குமா, இல்லை தொந்தரவு மட்டும்தான் இருந்ததா சொல்கிறாங்க.
பாலியல் ரீதியாக பேசுகிறதுமே அப்யூஸ் தான், அதுவுமே அஃபென்ஸ் தான். எப்போ வேணுமோ அந்த புகாருக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு தான் ஆகணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தாலுமே குற்றம் குற்றமே தான்.
இல்லை அதான் இவங்க என்னன்னா வார்த்தை கூப்பிட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ண கேட்டாங்க அப்படின்ற வார்த்தை தான் பயன்படுத்துகிறாங்க இல்லையா? இல்லை நடந்திருக்குமான்னு கேட்குறேன் இதை.
கூப்பிட்டுருந்தாலுமே அஃபென்ஸ் தானே.
இல்லை கூப்பிட்டு தான் அஃபென்ஸு, இது adjustment கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
அது அவங்க தான் சொல்லணும், அந்த 2 பேரும் தான் சொல்லணும் நடந்ததா இல்லையாங்கிறது. அவங்களோட காவல் விசாரணையில் தான் அது அடுத்த கட்டத்துக்கு வரும். இப்போ ஐஜி தலைமையில் 7 பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் போய் சொல்லுவாங்கல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு. நடந்திருக்காதெல்லாம் கிடையாது, நடந்திருக்கும் டெஃபினட்டாக, அதெல்லாம் மாற்றம் இல்லை. எல்லா இடத்துலையும் பெண்களுக்கான பாலியல் அத்துமீறல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்கிறேன், சினிமான்னு மட்டும்தான் சொல்கிறேன், எல்லா துறையிலும் இருக்குங்க. நம்ம பியூலா ராஜேஷோட ஹஸ்பண்டு ஐஜி, அவர் மாட்டலையா பாலியல் அபியூஸ் மேட்டரில்? சொல்லுங்கள், உண்மைதானே? அப்போ எல்லா ஃபீல்டையும் இருக்குது தானே? எந்த துறையில் இல்லை? எல்லா துறையிலையும் இருக்குது. சினிமாவில் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். சினிமாவில் மேண்டட்ரியாகவே இருக்குது, மற்ற துறையில் மேண்டட்ரியாக இல்லை. சினிமாவில் நடிக்கணுமா கம்பல்சரி நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அது எனக்கு கூட எனக்கு shakila அக்கா மேலே ஒரு வருத்தம் உண்டு, அந்த அம்மா மேலே கூட எனக்கு வருத்தம் உண்டு. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க இவங்க, குயிலி போன்றவர்கள் பேசி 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 பேசி. அது தவறு. அந்த வார்த்தையை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப எளிமையாக போயிட்டு ஒருத்தவங்களை வந்து ஒரு சினிமா நடிகைக்கு வந்து கூப்பிட்றதுக்கான வார்த்தை ரொம்ப எளிமையான வார்த்தை அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தை. ஒரு 6 மாதத்துக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிட்டு அந்த வார்த்தை. உண்மைதானே? எனக்கு அந்த வருத்தமே உண்டு. அம்மா நீ சினிமா நடிக்க வர்ற அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குமா, பார்த்து அது மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் உங்கள்கிட்ட பேச முடியல ஒரு ஆளால். ரெண்டு சுற்றி வளைச்சி பேசணும். அதுக்குன்னு ஒரு வார்த்தை கண்டுபிடிக்காம இருந்தாங்க நிறையாளர். இப்போ அதுக்கு ஒரு வார்த்தை ரெக்கக்னைஸ் வேர்டு வந்துருச்சு, அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். அம்மா சினிமாங்கிறது ஈஸி கிடையாது, போக்குவரத்து பெரிய ஷூட்டு, வெளியெல்லாம் போகிற மாதிரி இருக்கும், ஃபாரின்லாம் போகிற மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குமா, அப்புறம் அங்கே வந்துட்டு கசா முசாங்கக்கூடாது அப்படின்னோம்னா அந்த வார்த்தையை அவங்க மனசில் பதிஞ்சிரும். இது தவறு. அதை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடாது. அந்த வார்த்தையை உடனே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான மேற்பாடுகளை பண்ணணும். தமிழ் இண்டஸ்ட்ரியுமே நடிகைகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சங்கம் இல்லைங்க.
இப்போது இந்த 3 நடிகை முன் வந்து அவங்களே வாலண்டியராக சொல்லியிருக்காங்க, இவங்களாலலாம் நாங்கள் அப்யூஸ் பண்ணப்பட்டோம், இதெல்லாம் எங்களுக்கு நடந்தது அப்படின்ட்டு. ஸோ இவங்களோட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை எந்த அளவு பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா? இல்லை அவங்க வீட்டில் இருந்து என்ன மாதிரி சப்போர்ட் இப்போ கொடுக்கணும்?
அதாவது நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி மீடியா சப்போர்ட் கண்டிப்பாக கொடுக்கணும்.
இல்லை மீடியா எப்பவுமே கண்டிப்பாக சப்போர்ட் கொடுக்கும். அவங்க வீட்டிலேருந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் வேணும்?
வீட்டிலேருந்து இது ஒரு வீட்டுக்கெல்லாம் தெரியாமலாம் இருக்காதுங்க, தெரியுங்க, அவ்வளோதாங்க. அதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் தெரியும் யார் யார் என்னென்ன டார்ச்சர் பண்ணான்னு, எல்லா இண்டஸ்ட்ரியிலும் தெரியும் வீட்டுக்கு. ஆனால் வேறு வழி இல்லாமல் தான் பொண்ணு ஏதோ ஒரு நடிகையாக வரணும், சம்பாதிக்கணும், ஒரு பெரிய ஆளாக வரணும்.
இல்லை பேரண்ட் சைடு ஓகே, கல்யாணமானவங்க இருக்காங்க இல்லையா?
கல்யாணம் பண்ணவங்க சரி அது ஒரு காலத்தில் நடந்தது, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு காலத்தில் நடந்தது, அவ்வளோதான். எல்லாருக்கும் அந்த பெரிய மனசு வேணுமா? எல்லாருக்கும் வேணும். தவறு, எரர் is humanity. ஒரு காலத்தில் வந்து இவங்க விருப்பப்பட்டு இவங்க போனோம் வந்தோன்னு சொல்லலை, இல்லை எங்களை நிர்பந்திச்சாங்கன்னு தானே சொல்கிறாங்க.
அது நிர்பந்திச்சாங்களா விருப்பப்பட்டு போனாங்களாங்கிறது விசாரணை குழு, 7 பேர் கொண்ட விசாரணை குழுவில் தான் அதுக்கான விடை கிடைக்கும். பட் அதெல்லாம் அவங்க வீட்டில் உள்ளவங்க வந்து மனதளவில் அவங்க ரொம்ப அந்த பொண்ணு இந்த Revathi Sampath ரொம்ப அழுதே முறையாருது. இதில் இன்னும் பெரிய ஹைலைட் ஒன்று சொல்லுவா, கட்டத்துறைன்னு வந்தார் தெரியுமா வின்னர் படத்தில் Riyaz khan, அவர் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி என்னை ஃபோனில் கூப்பிட்டார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட Riyaz khan இதை பற்றி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் மேலே சொல்லி பையன் கல்யாணம் பண்ண முடிஞ்சுதான், இப்போ தான் முடிஞ்சுதான். அப்போ தான் தெரியுது அவருக்கெல்லாம் பையன் கல்யாண வயசில் இருக்கான்னு. ஏன்னா இடையில அவர் காணும் தானே. வின்னர் படம் தான் அவர் ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நேரம் ரசித்து பார்த்தோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி விஜயோட ஒரு படத்தில் அண்ணனா நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், பத்ரி.
பத்ரி.
அப்புறம் அவரை பற்றி பெருசாக விஜயகாந்த் படத்தில் ஒரு படத்தில் ஒரு சில படங்களில் வில்லன் ரோலில் வந்திருக்காரு. தமிழில் ஒன்றும் பெருசாக தெரியல எனக்கு. அவர் ஆனால் நல்லா கட்டுமஸ்தான உடம்பு உள்ளவர் தான். அவர் பையன் வயசு, பையன் இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சுதான், பையன் கல்யாண வயசில் பையன் இருக்கான், இவர் வந்து என்னை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க புகார் கொடுக்குறாங்க. அப்போ இவர்கிட்ட கேட்குறாங்க, இதே மாதிரி உங்கள் மேலே சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. நான் கூப்பிட்டேன்னா எங்கே கூப்பிட்டேன், எப்போ கூப்பிட்டேன், நான் Riyaz khan பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஃபோனை துண்டிச்சிட்டு இருப்பாங்க, அதுக்கான ஆதாரங்கள்லாம் என்ன இருக்குது, மேலும் நான் சட்டப்படி நான் நடவடிக்கை கேட்குறாரு இவராகவே.
இல்லை, இவரோட பேரை சொன்னோடனே ஏன் அவங்க கட் பண்ணோம்? ஏதோ நடந்ததுனால தான் கட் பண்ணியிருப்பாங்கல்ல.
அது என்னன்னு இல்லை, இவர் சொல்கிறாரு நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தான் போகிறேன் அவங்க மேலே அப்படின்னு சொல்லி Riyaz khan மேலே அந்த குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இல்லை, செக்ஸுவல் புகாருங்கிறது எல்லார் மேலேயும் எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் சொல்லியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்காங்களான்னா இல்லை. அப்போ எந்த இடத்துல லாக் ஆகுறாங்க? இப்போ இந்த Revathi Sampath பேசுகிறாங்கல்ல, கடைசி வரையும் இந்த வழக்கில் ட்ராவல் ஆகணும்ல, பாதியிலே அப்படியே கயன்றுவாங்க, ரயில் போயிட்டு கயல்ற மாதிரி கயண்டுக்குவாங்க. அப்போ கயண்டா எப்படி நம்ம உண்மையை கொண்டு வர முடியும்? உண்மை குற்றவாளியை வந்து நம்ம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்? கடைசி வரையும் போராடணும்ல. கயல்றதுக்கு மிரட்டல்களாக இருக்கலாம், பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணுவாங்க, பட வாய்ப்புகள் கொடுத்து செட்டில் பண்ணுவாங்க, ஃபேமிலி அட்வைஸ் பண்ணணும், நமக்கு ஏன்டி வம்பு அப்படின்னு. இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம பூனைக்கு யார் தான் மணி கட்டுறதுன்னா தைரியமாக யாரோ வெளில வந்து பேசித்தானே ஆகணும். பேசாமல் எவ்வளோ நாள் நம்ம மௌனம் சாதிக்க முடியும்? அதனால் இவங்க வெளில வந்து பேசட்டும், பேச விடுவோம் இவங்களெல்லாம். இப்போ தான் இன்னும் நிறைய பேர் வெளியில் வருவாங்க. நிறைய இப்போ கேரளாவின் முன்னணி நடிகர்கள் யாருமே வாயை திறக்கலை இதை பற்றி. வாயை திறக்கணும் தானே, வாயை திறந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கடான்னு சொன்ன சித்திக்கு அடுத்த நாள் மாட்டுறாரு.
தலைவர் தான் mohan laal இருக்கார்.
ரைட்டு, mohan laal வாயை திறக்கணும்ல. mohan laal இருக்கார், ஜெயராம் இருக்கார், sureshgopi இருக்கார், முன்னணி நடிகர்கள் சொல்கிறேன். அவங்களும் வாயை திறக்கட்டுமே, திறந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கட்டும், நடவடிக்கைக்கு கோஆப்ரேட் பண்ணட்டும், அதுதானே சரியாக இருக்க முடியும்.
சார், இது கொடுத்த கம்ப்ளைண்ட் வரைக்கும் அவங்க மேலே என்னென்ன நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது?
அது அந்த ஹேமா அறிக்கைப்படி இந்த ஐஜி தலைமையில் 7 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து செக்ஸுவல் அப்யூசஸ், எப்படி சொல்கிறது, தவறாக கூப்பிட்டது, போனது, வந்தது, இல்லை வேறு ஏதாவது அட்டன் இருந்தால் ரேப்பே போடலாம். 376 ரேப்பே போடலாம் அவங்க மேலே, ஒன்றும் தப்பு கிடையாது. அதெல்லாம் கமிட்டலாக இருந்தால் ரேப்பே போடலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கான வழக்குகள் அவங்க மேலே கண்டிப்பாக தாக்கல் செய்யப்படும்.
இல்லை சித்திக்குன்றவர் Revathi Sampath குடும்பம் பார்த்தீங்கன்னா அவங்க நான் 12வது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. 12th தான் படிச்சிருந்தாண்டு.
அப்போ போக்சோவே போடலாம் அவங்க மேலே, போக்சோவே போடலாம். எப்படி போட முடியாமல் போவோம்? குற்றம் நடந்தப்போ வயசு 18 கீழே தானே, இப்போ தானே 18க்கு மேலே இருக்குது. குழந்தைகள் இப்போ குற்றம் சொல்ல தெரியல, இப்போ தானே சொல்ல தெரியுது. அது நிரூபணமான போக்சோவிலே அவர் கைதாவார். இதில் ஒன்றும் ஆச்சரியம்லாம் படுறதுக்கு இல்லை. குற்றம் நடந்த வயசு சின்ன வயசு தானே, அதனால் போக்சோவே கைதாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
இது நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு தயாரிப்பாளர் இருந்தாலும் சரி, இங்கே நடிகை வந்து அப்போதைக்கு கேட்கும்போது adjustment பண்ணிடுறாங்க. ஸோ ஆனால் ஒரு சில காலங்கள் கழிச்சதுக்கப்புறம் இது போல் இவர் பண்ணார் அவர் பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இது வந்து தண்டனைக்கு சாத்தியமாயுது.
அதாவது மியூச்சுவல் கன்சென்ட்டாக இருந்தால் இங்கே ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேரும் இணங்கி ஒரு அறையில் இருப்பதே தவறு இல்லை என்று சுப்ரீம் கோர்ட்டு கிளியராக சொல்லிட்டு, ரெண்டு பேரும் இணங்கி லிவிங் டுகெதராக வாழ்கிறதுலையும் தப்பு கிடையாது. அப்படி இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இப்போ Revathi Sampath எதுக்கு சொல்ல போகிறாங்க? அவங்க இணங்கி போகலைங்கிறது தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க இணங்கி போயிருந்தால் ஏன் வாயை திறக்க மாட்டாங்க, சவம் போயிட்டு இருக்க போகிறாங்க. இணக்கம் இல்லாமல் விருப்பம் இல்லாமல் நீங்கள் கூப்பிட்டீங்க செஞ்சிட்டீங்கிறது தான் பிரச்சனை. அதுதான் இதில் மெயின் பிக்சரேஷன் ஆகுது. அதுக்கு தொட்டு தான் இவங்க சித்திக்கெல்லாம் ராஜினாமா பண்ணுறாரு. ஏன் அவருக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவர் நேர்மையாக இருந்தால் திருப்பி ரிவெஞ்ச் எடுத்திருக்க மாட்டாரா? ஒரு வக்கீல் வச்சு நோட்டீஸ் விட்டுருக்க மாட்டாரா? என் பேர் அவதூறு எழுப்புறாங்க அப்படின்னு நோட்டீஸ் எடுத்திருக்க மாட்டாரா? குற்றம் இருக்குது விறுவிறுன்னு விளங்கிக்கிறாங்க. ஏன்டா வம்பு இருக்க இருக்க பிரச்சனை தானே. அது இணங்கி போயிருந்தால் பிரச்சனை இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை இந்த உலகத்தில். இணங்காமல் போனால் தான் பிரச்சனை.
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல தகவல்கள் பெருமை மிக்க நன்றி.
நன்றி.